ஈசனே சிவகாமி நேசனே எனைகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் நன்றியும் வணக்கமும் மதிப்பையும் கூறி, இன்று 1/7/2025 ஜூலை மாத பிறப்பு. இந்த ஜூலை மாத பிறப்பு நமக்கு ஒரு மகத்தான பிறப்பு, நமது கர்மங்களை அறுக்கக்கூடிய பிறப்பு. தட்சணாயனம் உத்தராயணத்துல கடைசியா வரக்கூடிய ஆனி மாதத்துல வரக்கூடிய ஜூலை. மீனராசி காலபுருஷனுக்கு 12. அயன சயன போகம், உறவுகள் மேம்பட, உணர்வுகள் சிரித்திட, உறவுகள் மேம்பட, உணர்வுகள் சிரித்திட, உவகை புரிந்திட, தாயை பேணி காத்திட, கொஞ்சம் தகை சான்றி இருந்திட, கொஞ்சம் பிரஸ்டிஸோட பழகிட. இந்த வட்டிக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க, ஏன்னா நீங்க காசுக்கு உரியவர் இல்லையா, அதையும் நான் சொல்லணும்ல. வெளிநாட்டுக்கு உதவிட, வெளிநாட்டுல இருந்திட, எல்லாமே மீனம்தான். மீனை நிக்குமா ஒரு இடத்துல சொல்றேன், நீர்ல மீன் ஒரு இடத்துல நின்று நீங்க பிடிச்சிருவீங்களா? அதே போலதான் உங்க மனசு, அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கை. போன மேல போயிருக்கும், தெளிந்த நீரோடைக்கு, இல்லைன்னா சேத்துக்குள்ள போயிருக்கும். அது எதை பொறுத்து? உங்களுடைய தசா பொறுத்து, உங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து. உங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து போயிட்டா நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். விரயச்சனி கொடுமைப்படுத்துருச்சு, ஜென்மச்சனி இப்ப வந்திருக்கு. அது என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையா? நீங்க வக்கரமர ஆயிடுச்சுங்களே, என்ன பண்ண போறீங்க? ஒண்ணும் பண்ண வேண்டாம். பிள்ளையார கும்பிடணும். பிள்ளையார் 138 நாளைக்கு ஓம் கம் கணபதியே நமகங்கிற மகா மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. வேலைக்கு போயிட்டே இருங்க, உங்க வேலையை சொல்லுங்க. எதிர்த்து கேட்டா அது வெள்ளை காக்கானா நீங்க மஞ்ச காக்கான்னு சொல்லுங்க. தப்பி தவறியாவது கருப்புன்னு சொல்லாதீங்க. காகத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சூடா சாதம், எள்ளு, நல்லெண்ணெய், தயிர். எள்ளு, சாதம், நல்லெண்ணெய், தயிர். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திர யமாக்ராஜம் சாய மார்த்தண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் சுவாமி. இதெல்லாம் தெரியாது ஐயா. ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஐயா, நாங்க மாடு மேய்க்கிறோம் ஐயா, நாங்க பண்ணையில இருக்கிறோம் ஐயா. இதெல்லாம் சொன்ன விளங்கு. சனீஸ்வரா சனீஸ்வரான்னு சொல்லுங்க ஐயா, அது போதும்.
ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். அத யாரு எதை சொல்லணுமோ உங்களுக்கு சரஸ்வதி எதை கொடுத்திருக்காலோ அதை சொல்லுங்களே, அவ்வளவுதான். சரஸ்வதி எதை கொடுத்திருக்காலோ அதை சொல்லுங்க, அதுக்கு மேல ஒன்று வேண்டாம். அப்படியெல்லாம் வந்தா மீன ராசிக்கு வக்கரம் வருது. தசாபத்திய பாருங்க, சனி வக்கரம் வர்றாரு, நிச்சயமா ரொம்ப கெடுக்க மாட்டார். அதுக்கடுத்தது 7, சனியினுடைய 7ஆம் இடம் கணவன் மனைவி உறவு, வெளிநாடு. இதுல இந்த மேச ராசி மீன ராசி, இந்த மீன ராசி சிம்ம ராசி, இந்த மேச ராசி கன்னி ராசி, இந்த மேச ராசி கன்னி ராசியில ரொம்ப கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவு 90% மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய சம்பந்தம் ரிலேட்டிவ் எல்லாமே பகையான பாவகத்தன்மையை நோக்கி பயணிக்கிறார். அது ரொம்ப முக்கியம். செவ்வாய் அதிபதி மேசத்துக்கு செவ்வாய் அதிபதி சனீஸ்வருடைய காலில் நிற்கிறாரு. சனீஸ்வருடைய ஆட்சி அங்க இருக்குது. சனீஸ்வரர் ஏழரையை நடத்திருக்கிறார். அப்ப அது பகை. அப்ப செவ்வாயும் சூரியனும், சூரியன் சிம்மத்துல இருக்கிறார். அப்ப சிம்மத்துல இருக்கும்போது சனி வந்து சூரியனுக்கு பகை. சூரியன் சனிக்கு பகை இல்லை. தகப்பன் என்னைக்கு பிள்ளைக்கு பகை இல்லை, பிள்ளைதான் தகப்பனுக்கு பகை. அதுவும் கவனமாக இருக்க வேண்டிய இடம். அதே மாதிரி கண்டகச்சனி புதன், அங்கேயே செவ்வாய், பாத்தீங்களா? அதே மாதிரி ரொம்ப கவனமா கண்டகச்சனி அங்கே குரு, குரு செவ்வாய் ஒண்ணு தானே. அதனால குரு எல் உபயம் உபயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்ப இப்படிலாம் இருந்து வந்தா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க சுயசாதத்தை எடுத்துக்கோங்க. சந்தேகம் இருக்கும்போது கீழ்கண்ட நம்பருக்கெல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல வழியை, அதாவது நல்ல வழியை கொடுப்பதற்கு நிச்சயமாக சொல்லுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே 12 ராசிக்காரங்களும் மிக கவனமாக குரு வக்ரமும் சரி சனி வக்ரத்திலும் சரி உங்க ஜாதகத்தை பக்கத்துல எடுத்துக்கிட்டு எல்லாரும் கேட்பாங்க, என்னையா ஜோசியர் ரிஷபராசிக்கு 999 பேரும் நல்லா இருக்கு, நீங்க உருப்படவே இல்லையா? தனுசு மீன நட்சத்திரம் 42 வயசு கல்யாணம் ஆகலையா? கொஞ்சம் தீர்க்கமா பாருங்க. 12 ராசிக்காரங்களும் தயவு செய்து ஒரு முறையாவது ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. எனக்கு போன் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ண இல்லா தரும் 12 ராசிக்காரர்கள் திருப்பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.